ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று 14/8/2024 புதன்கிழமை. இன்றைய கிரகநிலைகள்: ரிஷபராசியில் குரு செவ்வாய், கடகராசியில் சூரியன், சிம்மராசியில் சுக்கிரன் புதன், கன்னிராசியில் கேது, விருச்சிக ராசியில் சந்திரன், கும்பராசியில் சனி பகவான், மீனராசியில் ராகு. இதுதான் இன்றைய கிரக நிலைகள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் 12 ராசிகளின் வரிசையில் சுபயோக பலன்களையும் சுப பலன்களையும் பலவித வெற்றிகளையும் தரக்கூடிய மூன்று ராசிகள் ரிஷபராசி, கடகராசி, துளாராசி. இந்த மூன்று ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப பலன்களை அடையவிருக்கின்றன. முதலில் ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன் நான்காம் வீடாகிய சுகஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதி புதனுடன் இணைந்து காணப்படுகிறார். சௌகரியம் அதிகம், வருமானம் அதிகம், சுப விஷயங்கள் அதிகம். ஜென்ம ராசியிலேயே குரு செவ்வாய் இணைந்திருப்பதால் இவர்களுக்கு பலவித நன்மைகள் இன்னும் எதிர்காலத்தில் வர காத்திருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்தவரையில் மிக மிக அற்புதமான நாள். பெரியோரை காணுவதற்கு மிக உகந்த நாள். வாழ்க்கையில் வியாபாரம் சம்பந்தமான சில திட்டங்களை போடுவதற்கோ சில திட்டங்களை நிறைவேற்றுவதற்கோ இது தகுந்த நாள். பங்குதாரராக இருப்பவர்கள் அல்லது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் செய்து கொண்டிருப்பவர்கள் ஏதாவது முக்கியமான தகவல்களை பேச வேண்டும், பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்றால் இன்று அதை நடத்தி கொள்ளலாம். பொருளாதார வரவு நன்றாக இருக்கிறது, வியாபார நிமித்தம் நன்றாக இருக்கிறது. மிக மிக அருமையான நாள் அனைத்து வகையிலும். குடும்பத்தில் சந்தோஷமும் சுபிட்சமும் நிலவக்கூடிய நாள். நீங்களே கூட இன்று மிகவும் சந்தோஷமாக இருப்பீர்கள். அதற்கு பலவிதமான காரணங்களும் பலவிதமான வெற்றிகளும் இன்று தங்களுக்கு கிடைக்கும். இரண்டாவதாக கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திரன். அப்பேற்பட்ட சந்திரன் ஐந்தாம் வீட்டில் விருச்சிக ராசியில் பிரவேசிக்கிறார்.
மதியம் 12 மணி வரை அனுஷ நட்சத்திரத்திலும் அதன் பிறகு கேட்டை நட்சத்திரத்திலும் பிரவேசிக்கிறார் சந்திரன். எனவே பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராசியாதிபதி சஞ்சரிப்பதால் அதே நேரத்தில் அந்த சந்திரனாகப்பட்டவர் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் செவ்வாயையும் பார்ப்பதால் குருமங்கள யோகம், சந்திரமங்கள யோகம், குருச்சந்திர யோகம் போன்ற 3 யோகங்களை பெறுகிறார்கள் இன்றைய தினத்தில் கடகராசிக்காரர்கள். அப்படி என்றால் என்ன நடக்கும்? நீண்ட நாட்களாக வெளிநாடு செல்ல வேண்டும் என்று முடிவு செய்திருப்பவர்களுக்கு இன்று அதற்கு தகுந்த நல்ல செய்திகள் வந்து சேரும். நீண்ட நாட்களாக வங்கி கணக்கிலிருந்து தங்களுக்கு வந்து சேர வேண்டிய தொகை இன்று வந்து சேரும். நீண்ட நாட்களாக தாங்கள் வங்கி கடனோ அல்லது தனியார் விதத்திலோ கடன் பெற வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டீர்களானால் அந்த கடன் தொகை இன்று தங்கள் கைக்கு வந்து சேரும். மொத்தத்தில் இன்று பணப்புழக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள் கடகராசிக்காரர்களுக்கு. லிக்விட் கேஷ் இது மிக மிக பொருந்தும். தங்களுடைய வியாபாரத்திலே கூட இன்று அமோகமாக இருக்கும். தனவரவு வெகுவாக நன்றாக இருக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு, பயன்படுத்தி கொள்ளுங்கள். மூன்றாவதாக இறுதியாக துளாராசிக்காரர்கள். துளாராசிக்காரர்களை பொறுத்தவரையில் 10ஆம் அதிபதியே சந்திரன் தான். அப்பேற்பட்ட சந்திரன் 2ஆம் இடத்தில் அமர்ந்து யோகக்காரகனாகிய செவ்வாயை பார்க்கிறார். தனஸ்தானாதிபதி ஆகிய செவ்வாயை பார்க்கிறார். தன காரகனாகிய குருவையும் பார்க்கிறார் சந்திரன். அப்படி என்றால் என்ன பலன்? ஒரு கேட்ரிங் வைத்திருப்பவர்களாக இருக்கட்டும், ஒரு ஹோட்டல் நடத்துபவர்களாக இருக்கட்டும், இன்று அமோகமான வியாபாரத்தை பெறுவார்கள். அந்த வியாபாரத்தின் மூலம் லாபத்தை பெறுவார்கள். அதேபோல் சாப்பிடக்கூடிய பொருள்களை வியாபாரமாக செய்பவர்கள், விநியோகஸ்தர்கள் மிக மிக அதிகமாக வியாபாரத்தை காண்பார்கள், லாபத்தையும் காண்பார்கள். இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் வெளிநாட்டிற்கு ஏற்றுமதியாளர்கள் இன்று மிகப்பெரிய ஆர்டர் ஒன்றுக்காக வேலை செய்து ஏற்றுமதி செய்வார்கள். மிக மிக அற்புதமான நாள். பொருளாதாரம் இன்று வளம் பெறக்கூடிய நாள். பொருளாதார வரவு அதிகமாக இருக்கக்கூடிய நாள். தனவரவு மிக மிக அருமையாக இருக்கிறது இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் துளாராசிக்காரர்களுக்கு. அனைத்து விதத்திலும் பயன்படுத்தி கொள்ளுங்கள் துளாராசிக்காரர்கள்.
இன்றைய நாளை பொறுத்தவரையில் இரண்டாவது நாளாக மேஷராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாள் நடந்து கொண்டிருக்கிறது. சரி, இன்று என்ன நடக்கும்? சந்திராஷ்டமம் என்ன செய்யும்? ஒன்றும் பெரிதளவு ஒன்றும் பாதிக்காது. தடைகளையும் தாமதங்களையும் கொடுக்கும். பிரயாண தடைகளை கொடுக்கும். தாங்கள் யாரையாவது காண வேண்டும், யாரையாவது முக்கியமான விஷயங்களை பேச வேண்டும் என்று கிளம்பினீர்களானால் அதற்கு தடைகள் வரும். அல்லது ஏதாவது ஒரு அசுப செய்தி வந்து அதற்கு செல்ல வேண்டிய கட்டாயம் வரலாம். அல்லது தங்களுடைய மனைவியின் வர்க்கத்தினரோ கணவன் வர்க்கத்தினரோ, பெண்களாக இருந்தால் கணவன் வர்க்கத்தினரோ ஏதாவது தகவல் வந்து ஊருக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். ஏதோ ஒரு எதிர்பாராத விஷயங்கள் இன்று நடக்கவிருக்கிறது. காத்திருங்கள் மேஷராசிக்காரர்கள், கவனித்து செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.